ஔவையார் அருளிய விநாயகர் அகவல். ஓம். சீத கலபச் செந்தாமரைப்பும் பதச்சிலம்பும் பல இசை பாட பொன்னரைஞானம் பூந்துகிழாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தழ தெரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேழ முகமும் விளங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடி கொண்ட நீழமேனியும் நான்ற வாயும் நாழிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இழங்கு பொன்முடியும் திரண்ட முப்பெரிநூல் திகழொழி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமையான அற்புதம் நின்ற கற்பக கழிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதன்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கமறுத்தேன். திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உளந்தன்னில் புகுந்து குருவடிவாகி குவழையும் துணிய திருவடி வைத்து திறமிகு பொருளன வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கொடாயுதத்தால் கொடுப்பினை களைந்து புவட்டா உபதேசம் புகட்டி என்றவிய தெவிட்டத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணைய இனிதன கருளி கருவிகளொடுக்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தானை அறுத்திருள் கடிந்து தளமொரு நான்கும் தந்தன கருளி மளமொரு மூன்றின் மயக்கம் மறுத்தேன் ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புழகதவை அடைப்பதும் காட்டேன் ஆராதாரத்து அங்குச நிலையம் பெறா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைவிழய எழுத்தறிவேத்த கடைய சுழ முனை கபலமும் காட்டி மூன்று மண்டலத்தில் முட்டிய தூணில் நன்றெழு பாம்பில் நாவில் உணர்த்தி குண்டலியதனில் கூடிய சபைய வெண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து முண்டனு கணலை காழாழெழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையோ ஆதித்தனியகமோ குமுத சகாயம் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தில் நீரட்ட நிலையோ உடற்சக்கரத்தில் நுறுப்பையும் காட்டி ஷண்முகதூலமோ சதுர்முக சூட்சுமோ என் முகமாக இனிதனக்கருளி கருப்புரியட்ட காயம் உழப்பட எனக்கு தெரியட்ட நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி மூர்த்தி இனிதனக்கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்த முன்னை வினையில் முதலை கடைந்து வாக்கோ மனமோ இல்ல மனோழையும் தெக்கியதான் சிந்தை தெளிவித்து இருள் வெளி இரண்டிற்கும் ஒன்றிடமென்ன அருள் தரும் ஆனந்த தலத்தியன் செவியில் எல்லை இல்லா ஆனந்தமளித்து அல்லல் களைந்து அருள் வழிகாட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவேற்கணுவாய் அப்பாலுக்கப்பாளாய் கணுமுற்றி நின்ற கரும்புலை காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தில் அரும்பொருள் தானை நெஞ்சக்கரத்தில் நிழையறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயக விரைகள் சரணே. தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயகா விரைகள் சரணே. தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயகா விரைகள் சரணே. முக்குருணி விநாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம்.